ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எத்தனையோ பேரோட பழகிருப்போம், எத்தனையோ மனிதர்களை சந்திச்சிருப்போம். ஆனால் எல்லாரும் யதார்த்தமாக இருக்காங்களான்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஏன்னா யதார்த்தமான மனிதர்கள் வந்து ரொம்ப குறைவு. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பாக பேசுவான், பேசிட்டு மனசுக்குள்ள ஏதாவது வச்சுக்கிட்டே பேசுவாங்க. சில பேர் பார்த்தா அவங்க முன்னாடி நல்லா பேசுவாங்க, போவிட்டு முதுகு பின்னாடி ஏதாவது போவிட்டு ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுவேன், ஏதாவது அவங்கள பற்றி இழிவாக பேசுவாங்க. அப்படி வந்து யதார்த்தமாக பேசக்கூடிய மனிதர்கள் இன்னைக்கு குறைஞ்சு அடுத்தவங்களை குறை சொல்கிறது, கேவலப்படுத்துறது, முன்னாடி போவிட்டு பின்னாடி அசிங்கப்படுத்துறது, இப்படியான மனிதர்கள் தான் இன்னைக்கு நிறையா இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம் ஆர் ராதா நடிகவேல் அவர்கள் ஒரே படத்தில் உலகம் முழுக்க ஃபேமஸான உலக ரசிகர்களை சம்பாரிச்ச ஒரு அற்புதமான நடிகர், ரத்த கண்ணீர் திரைப்படம். இப்போ அவர்கிட்ட போய் ஒரு நிருபர் போய் பேட்டி கேட்கிறார், எதுக்காக சார் நீங்கள் சினிமாவுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது மற்ற நடிகராக இருந்தால் என்ன சொல்லிப்பாங்க, நான் சினிமாவில் சாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி வரணும், இப்படி வரணும்னு என்னத்தையா அள்ளி விட்டுருப்பாங்க. ஆனால் எம் ஆர் ராதா அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் எதுக்காக சார் சினிமாவுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எம் ஆர் ராதா சொன்னதை கேளுங்க. அதாவது சோத்துக்கு வழி இல்லை, சினிமாவுக்கு வந்தால் நல்லா சோறு ஓடுவாங்க, அதனால தான் நான் சினிமாவுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ யதார்த்தமாக இருக்கார் பாருங்க.